நெட்டு இல்லையாட்டுக்கு, காசு முடிஞ்சிச்சட்டுக்கு. வாங்க கேப்டன் ப்ரோ, வணக்கம் வணக்கம், நமஸ்காரம், வந்தனம் வந்தனம். சாப்பிட்டீங்களா? அக்கா கொஞ்சம் மூச்சு விட்டு பேச அக்கா. இல்லைடா திட்டுறாரா என்ன மாமா திட்டுறாரு, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு திட்டு. சாயந்தரத்தில் வந்தலேருந்தே திட்டு தான். வயிறு வலி வந்து படுத்திருந்தேன்னா வயிறுலாம் எரிச்சல் எடுத்துருச்சு, சாப்பிடாம கரெக்ட் டைம் சாப்பிடாம, அதனால் திட்டிகிட்டு இருந்தார் வந்துட்டு. அப்புறம் இந்த சோடா வாங்கிட்டு வந்தார். சோடா வாங்கிட்டு வந்து குடித்த பிறகுதான் கொஞ்சம் பரவாயில்லை. அப்புறம் தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. லைக் போட்டாச்சு, நன்றி நன்றி அக்கா. ஒய்ஃபை கனெக்ஷன் வைங்க. வாங்கினீங்களா? இல்லைப்பா, மேலே மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். பலகுரல் மன்னன் தலைவர் வாழ்க. யாரு? சாப்பிட்டாச்சுமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் சுப்பு. எப்போ பார்த்தாலும் இந்த சுப்புக்கு பிரின்சஸ் அண்ணா நான் போட்டிருக்க தோடு மேலேயும் கம்மல் மேலேயும் தான் நான் இவருக்கு வந்து கண்ணு போகுது. அக்கா பட்டர்மில்க் கியூமென்ஸ் பவுடர் போட்டு டெய்லி குடிங்க, அல்சர் சரியாகிடும். அப்படியா? அதான் தெரில சிவா தம்பி, ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, டைமுக்கு சாப்பிட்றதில்லல. இன்றைக்கெல்லாம் ரெண்டு வேளை சாப்பாடு, மதிய காலை சாப்பாடே மதியம் பன்னெண்டு மணிக்கா ரெண்டு மணிக்கா ஒன்றரை மணிக்கு ஒன்றரை மணிக்கு காலை சாப்பாடு சாப்பிட்டா தான் அதுக்கப்புறம் சாப்பிடலாம். அப்புறம் இப்போ தான் சாப்பிட்டேன், ஒம்போதரை மணிக்கு சாப்பிட்டேன். அவ்வளோதான், வயிறெல்லாம் எரிச்சல் எடுத்துருச்சு திகு திகுன்னு. அக்கா இன்னொரு கோபம் இருக்குது, நீ என்ன பண்ணியிருந்தாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நீ என்னை திட்டினதுக்கு சாரி சொல்கிற. போ அக்கா. மறுபடியும் பஞ்சு அரைவிட. ஆமாங்க, வீடியோஸ்க்கு போட்டேன். மறுபடியும் பஞ்சு. எப்பா ஏப்பம் மெதுவாக விடுங்க. நான் எங்கே விட்டேன்? ஏப்ப விட்டேன்? நான் கிஷோர் விட்டுட்டு இருக்கான். சுப்பு அடகு கடை வச்சிருக்கீங்களா? தெரியல அண்ணா, எப்போ பார்த்தாலும் பாருங்க, நான் அந்த நகை மேலேயே தானே இதுவாக இருக்காரு. இதெல்லாம் கம்மி தான், இதெல்லாம் வந்து நாற்பது ரூபா தான். சரியா? ஹாய் பிரபு. இதெல்லாம் வந்து சும்மா போட்டுக்கிறதுக்கு.
லைட் வெளிச்சத்தில் சுத்தமாக தெரியல.
என்னது
டிசைனு தெரியவே இல்லை, வெள்ளையாக தெரியுது.
சுப்பு அடகு கடை வச்சிருக்கீங்களா சுப்பு? எல்லாரும் லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. தலைவர் தான் பலக்குரல் மன்னன். தலைவரா? நான் சொன்னேன் உங்க நம்பர் அவர்கிட்ட சேவ்ல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன். நைட் நான் சேவ் பண்ணேன், சங்கரன் ப்ரோன்னு சொல்லி போட்டு சேவ் பண்ணியிருக்கேன். அவருக்கு தெரியாதுல்ல, நம்ம யார்கிட்ட நைட் பேசுனதே அவருக்கு தெரியாது. நான் தூங்குனேன்னு மட்டும் தெரியும், எப்போ தூங்குனேன்னு தெரியும். அதனால காலையில் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, எப்போ அவர் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்துக்கோ அப்படின்னு.
சாப்பிட்டாச்சா மெட்ராஸ்மேன்? அக்கா மாமா ஷார்ட்ஸ் செம்மையா இருக்கு. நன்றி நன்றி சிவா ப்ரோ, நன்றிப்பா. தலைவரே சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. அக்கா நவராத்திரி விரதம் இருக்கா? இல்லையே இல்லையே. மிமிக்ரி பண்றாரு செம்மையா தலைவரே. அப்படியா? ம் சாப்பிட்டேன். ம் நான் சாப்பிட்டோன் சாப்பிட்டோனா?
சாப்பிட்டேன்.
சுப்பு ப்ரோ ஒழுங்கா கொஞ்சம் ஒழுங்கா. ஏன் அவர் சும்மா காமெடி பண்ணுவார், அவர் இது சொல்லாத சரியா சந்தோஷ்?
தேனா டோனாமா சாப்பிட்டேன்னு தான் போட்டிருக்கேன்.
அவர் ரொம்ப நாளாக தெரியும். நாங்கள் அடகு கடையிலே மளிகை கடை இதெல்லாம் வாங்க மாட்டோம், ஒன்லி பணம். அதான் ஹாய்னு மெசேஜ் வந்துச்சு. சாப்பிட்டாச்சு இட்லி சட்னி. உசுரே நீதான்
நானும் கூட பாரு.
சொல்லாமல் சொல். சுப்பு அடகு கடை வச்சிருக்கீங்களா சுப்பு? ஏன் சுப்பு?
ஆமா,
சும்மானு ஒரு சும்மா ஒரு சிக்ஸ் வாய்ஸ் பேசுவேன். அப்படியா பிரின்சஸ் அண்ணா? நான் தான் உன்னை சாரி சொல்லணும் அக்கா.
நானும் பேசுவேன்.
அன்னைக்கு கோவத்தில் பேசிட்டேன் அக்கா. தங்கச்சியை தப்பாக சொன்னதுக்கு சொன்னதால் கொஞ்சம் கோபம் வந்துட்டு அக்கா. சாரி அக்கா. ஓகேடா, நான் எதுவுமே நினைக்கல. நீ வரலன்னு தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எனக்கு. ஆ அக்கா சண்டே சிக்கன் இருக்கா? இல்லை, இந்த இந்த எப்படி இந்த புரட்டாசி சனியில் மூணாவது சனி, இந்த வாரம் சனிக்கிழமை திருவிழா எங்கள் ஊரில். எங்களுக்கு புரட்டாசி இங்கே பிரம்மரிஷி மலையில் திருவிழா நடக்கும் பெருமாள் கோவிலில். நாங்கள் அதனால் அங்கே போவோம். நான் ஸ்கூல் ஃபங்க்ஷன்லேயே சாப்பிட்டேன் தலைவரே. ஹாய் வாமா ரஷிதா. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? டின்னர் என்ன ஸ்பெஷல்? இங்கே தான் உட்காந்துருக்கான் தம்பி, இங்கே தான் உட்காந்துருக்கான். அண்ணா இங்கே தான் படுத்துருக்காரு. யார்?